சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து Coolie திரைப்படத்தை பற்றி பல அப்டேட்டுகள் வருது. நம்ம இடத்துல இருந்து மட்டும்தான் வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ சில விஷயங்கள்லாம் ரொம்ப அஃபிஷியலாகவே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடந்தது, இந்த படம் என்ன மாதிரியான கதை, படத்தில் இருக்கிற கேரக்டர்ஸ்க்கெல்லாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இருக்குது, இந்த படத்தோட இன்ட்ரோல் பிளாக்கும் சரி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இருக்குங்கிற மாதிரிலாம் வருது உண்மைகள். சரி, என்ன சார் வந்திருக்கு இப்போதைய அப்டேட்?
நிறைய Coolie அப்டேட்ஸ் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு ரொம்ப 100 நாளுக்கு கம்மியாக தான் Coolie யோட ரிலீஸ் டேட்டே இருக்குது. இப்போ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் Coolie யை பற்றி வந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அனிருத் படத்தை பார்த்தார், Rajini படத்தை பார்த்தார்லாம் நம்ம சொன்னோம். இப்போ வந்து சத்யராஜ் வந்து படத்தை பார்த்துட்டார். சத்யராஜ் படத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு லோகேஷ்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து ஒரு கேமரா ஆன் ரோல் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு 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 நடிகன், ஒரு கதாநாயகன் பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகனாக மாறுவான், அந்த கேரக்டராக மாறுவான். நான் பார்த்துருக்கேன் பல நேரங்களில். ஆனால் பார்த்தீங்கன்னா Rajini சார் மட்டும்தான் அந்த கதாநாயகன் அந்த கேரக்டராகவே வாழ ஆரம்பிச்சிடுறாரு. Rajini சார் வந்து கிட்டத்தட்ட மிஸ்டர் பரத்தில் நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட 36 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்பயும் அதே வைபோட அதே மாதிரி பிரமாதமாக நடிக்கிறார். எப்படி தான் இந்த மனுஷன் இப்படி நடிக்கிறாருன்னு தெரில, இது யாருக்குமே யாராலையுமே இப்படி நடிக்க முடியாது அப்படின்னு வந்து சத்யராஜ் வந்து லோகேஷ்ட சொல்லியிருக்காரு. இதை வந்து லோகேஷ் வந்து சமீபத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு இந்த மேட்ரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து Rajini யை பார்த்து முதல்ல சொன்ன கதை வேற. அந்த கதை வந்து Rajini க்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. லோகேஷ் சூப்பராக இருக்குது இந்த கதை, நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னு Rajini சொல்லிட்டாரு. லோகேஷும் அந்த கதையை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிக்கிறார். அதாவது வந்து ரைட்டிங்கில் எழுத்து வடிவத்தில் அந்த கதையை கொண்டு வரும்போது அந்த கதை அவர் அதாவது வந்து Rajini கிட்ட சொன்னபோது இருந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனான பல சீன்ஸ் வந்து அதில் உழுகலை, உட்காரலை அப்படிதான் நம்ம சொல்லணும். இப்போ லோகேஷ் வந்து சில தடுமாற்றங்கள் இருக்குது. இந்த கதையை வந்து தொடர்ந்து எழுதலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தடுமாற்றங்கள்லாம் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் Rajini ஓகேன்னு சொல்லிட்டாரு, நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடும் முயற்சி பண்ணி அந்த ஸ்கிரிப்டை தொடர்ந்து பண்ணியிருக்காரு. ஆனால் எந்த இடத்துலையுமே அந்த ஸ்கிரிப்ட் சரியாக வரல. Rajini க்கு ஏற்ற ஸ்கிரிப்ட், Rajini படம் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அப்போ Rajini படத்தை வந்து நம்ம வந்து நிச்சயமாக ஒரு ஷூர் ஷாட் படமாக கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த கதை Rajini க்கு சரியாக வராது அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அது எண்ணங்கள் வந்து லோகேஷ்க்கு வந்துருச்சு. அதுக்கு முக்கிய காரணம்னா, ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோல் பிளாக்னு ஒன்று இருக்குல்ல, அது பிரமாதமாக வந்திருக்கணும். அப்படி பிரமாதமாக வந்தால் தான் அந்த படம் வந்து பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும். செகண்ட் ஹாஃப்லாம் சூப்பராக இருக்கும். அந்த இன்ட்ரோல் பிளாக்கே இந்த படம் முதல் கதையில் வந்து அமையலை. லோகேஷ் என்ன பண்ணியிருக்காரு, தயங்கி தயங்கி Rajini கிட்ட போய் சார் அந்த கதை நம்ம உங்ககிட்ட சொன்னோன்னே, ஆமாம் சூப்பராக இருந்துச்சு, சொல்லுங்கள் என்ன ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை சார், சின்ன ஒரு மாற்றம், நீங்கள் உங்ககிட்ட வேற ஒரு லைன் சொல்கிறேன் சார், வேற ஒரு கதை சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் Rajini கேட்டிருக்காரு, ஏன் அது நல்லா தானே இருந்துச்சு லோகேஷ், அது பிரமாதமாக இருந்துச்சு, ஏன் வேணாங்கிறீங்க? இல்லை சார், எனக்கு என்னமோ அது சரியாக வராதுன்னு தோணுது, நான் இன்னொரு லைன் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி ரெண்டாவது ஒரு லைன் சொல்லியிருக்காரு. அந்த லைனும் Rajini கேட்டுட்டு இதுவும் சூப்பராக இருக்கே, இது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, இதை கூட நீங்கள் ரெடி பண்ணுங்க, உங்களுக்கு இது விருப்பம்னா இதை பண்ணுங்க, நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த கதை தான் Coolie. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம படப்பிடிப்பு தளம் இருக்கு இல்லையா, அந்த படப்பிடிப்பு தளத்தில் லோகேஷ் வந்து ஏற்கனவே வந்து கமலை வச்சு விக்ரம் படம் பண்ணார். அப்பையும் வந்து கமல் ஒரு பெரிய ஆளுமையான நடிகர், அவர்கிட்ட படப்பிடிப்பு நடத்தும் போது சின்ன சின்ன தயக்கங்கள் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இப்போ Rajini பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பர் ஸ்டாரான சூப்பர் ஸ்டார், அவர் பெரிய ஆர்டிஸ்ட் தமிழ் சினிமாவில், இவரோட நம்ம ஒர்க் பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு செட்டுக்கு போகும்போது ஆரம்பத்தில் லோகேஷ்க்கு சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்குது. சார் இது ready sir, shot ready sir, நம்ம இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த ஃபார்மலாக பேசுவாங்கல்ல அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ Rajini கூப்பிட்டு லோகேஷ் உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உட்காருங்கன்னு சொல்லிட்டு, லோகேஷ் நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து என்னை வந்து ஃபார்மலாக பார்க்காதீங்க, ஒரு நடிகனாக பார்க்காதீங்க, இந்த Coolie படத்தினுடைய கதாநாயகனுக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு நடிச்சு தரேன், நீங்கள் வேணுங்கிறத வந்து என்கிட்ட எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லோகேஷ் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அதாவது என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கிறவர், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தோட தமிழ் சினிமாவில் வலம் வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய நடிகர், அந்த செட்டில் பார்த்தா ஒரு அதாவது வந்து ரொம்ப இயல்பாக எல்லாத்துட்டையும் ஒரு லைட்மேன்கிட்ட பேசுறது, ஒரு ப்ரொடக்ஷன் பாய்கிட்ட பேசுறது, டைரக்டர்கிட்ட பேசுறது, கூட நடிக்கிற கோ ஆர்டிஸ்ட்டை பேசுறது, எல்லாமே ரொம்ப அன்பாக ரொம்ப கேஷுவலாக எந்த விதமான ஆட்டிடியூடும் இல்லாமல் இருந்தார் Rajini சார். இப்படி வந்து எப்படி Rajini சாரால் இருக்க முடியுது? இதுக்கு முன்னாடி பலர் வந்து Rajini சார் ஆட்டிடியூடே இல்லாத மனிதர், ரொம்ப இயல்பாக இருப்பார் ஷூட்டிங் ஸ்பாட்லன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் நேராக பார்க்கும்போது நான் ரொம்ப வியந்து போயிட்டேன், ஆச்சரியப்பட்டேன். இதெல்லாம் மேலே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சீன் பேப்பர் வந்து சாருக்கு கொடுத்துருந்தேன். சார் இதை ரெடி பண்ணிக்கோங்க சார், இது பேசி பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லும்போது சார் வந்து அதை படித்து பார்த்துட்டு உடனே என்னை கூப்பிட்டார், லோகேஷ் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் லோகேஷ் நான் என்னுடைய ஸ்டைலுக்கு ஒரு 2-3 விஷயம் சேர்த்துக்கலாமா, இந்த இடத்துல ஒரு டைலாக் இந்த இதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன், என்னோட ஆடியன்ஸ் விரும்புவாங்க, என்ன ரசிகர்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே லோகேஷ் சொல்லுவார், சார் என்ன சார் நீங்கள், அதாவது வந்து நீங்கள் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் சார், நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்குறீங்க, நான் ரொம்ப உங்களோட அனுபவத்தில் சின்ன பையன் சார், நீங்கள் நினச்சதை பேசுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ Rajini சார் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை தப்பு லோகேஷ், நீங்கள் இந்த படத்தினுடைய இயக்குனர், உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் நான் எதுவுமே செய்யக்கூடாது, நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் லோகேஷ் சொல்லியிருக்காரு, சார் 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 பேசுங்க சார், சூப்பராக இருக்கும் சார், நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஷோபின் ஷாகிர், அப்புறம் உபேந்திரா, அப்புறம் நாகார்ஜுனா இவங்களை எல்லாம் போட்டிருக்காங்க.
இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேன் இண்டியா படமாக காமிக்கணும், ஒரு வியாபாரம் பயங்கரமாக பண்ணணும், பெரிய வியாபாரம் பண்ணுறதுக்காண்டி தான் இவங்களெல்லாம் போட்டிருக்காங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதாவது வந்து Rajini உடைய குவாலிட்டிக்கு Rajini சார் இருந்தாலே போதும், ஆனால் இவங்களையெல்லாம் சப்போர்ட் பண்ணி மல்டி லாங்குவேஜ் படமாக மாற்றணும்னு நினச்சி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அந்தந்த கதாபாத்திரத்துக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அது 100% அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். அதாவது வந்து ஷோபின் ஷாகிரா இருக்கட்டும், இல்லைன்னா நாகார்ஜுனா உபேந்திரா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்துக்கு பிரமாதமாக நடித்து கொடுத்துருக்காங்க. Rajini சார் என்ன சொன்னார்னா, இத்தனை பேர் வந்து எனக்காண்டி நடிக்க வந்திருக்காங்க, நான் இந்த படத்தில் இருக்கேன், Rajini படத்தில் நாங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாகார்ஜுன் உபேந்திராலாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த லாங்குவேஜில் பெரிய ஸ்டார், அவங்களே சூப்பர் ஸ்டார். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுத்துருங்க லோகேஷ், எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸுங்கிறது என்ன குறைச்சா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி இந்த ஷோபின் ஷாகிர்னு ஒன்று சொல்கிறேன்ல, அந்த நடிகர், மலையாள நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய கெட்டப் மாறி போயிடக்கூடாதுன்னு லோகேஷ் கேட்டுக்கிட்டார் அவர்கிட்ட. சார் ஒரு கொஞ்சம் படம் முடிகிற வரைக்கும் வேறு படத்தில் நடிக்காமல் இருக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 6 படங்களை வேணான்னு சொல்லியிருக்காரு. 6 படங்களை வேணான்னு சொல்லிட்டு இந்த படத்தில் நடித்து கொடுத்துருக்காரு. யாருக்காண்டினா ரஜினிக்காண்டி நடித்து கொடுத்துருக்காரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே அந்த சோபின் ஷாகிர் நடித்த ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது ஃபைனான்ஸ் பிரச்சனையால் நின்று போயிருந்திருக்கு. அந்த படத்தை நடுவில் தொடங்கிட்டாங்களாம். அப்போ லோகேஷ்ட வந்து லோகேஷ் இப்படி இருக்கு என்ன செய்யறது அப்படின்போது லோகேஷ் சொல்லியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் அதை நடிச்சு கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லோகேஷ்ட பர்மிஷன் கேட்டு தான் அந்த படத்தை கூட நடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இந்த எப்படி சொல்றது, இந்த படத்தை வந்து மேக்சிமம் அந்த மேக்கிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, மேக்கிங் கான்சன்ட்ரேஷன் அதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோகேஷ்க்கு வந்து சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. சன் பிக்சர்ஸ்ட lokesh kanagaraj சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறோம், நான் நினைக்கிற மாதிரி எனக்கு எடுக்கிறதுக்கு சுதந்திரம் கொடுங்க. அதே மாதிரி நான் படத்தை முடித்து படத்தை போட்டு பார்த்து படம் எனக்கு முழுமையாக திருப்தியாக இருக்குது, நான் நினச்ச வடிவத்தில் படம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நானே உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ரிலீஸ் டேட் வைங்க. அதுக்கு நடுவில் வந்து எனக்கு நீங்கள் ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள படத்துல எல்லாம் அப்படி ரிலீஸ் டேட் போட்டு ப்ரெஷர் கொடுத்த போது அந்த படத்தை என்னால் சரியாக கம்ப்ளீட் பண்ணி நான் நினச்ச மாதிரி கொடுக்க முடியல. இந்த படம் வந்து எனக்கு Rajini சாரோட கிடைச்சிருக்க ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதை வந்து நான் ஒரு ஷூர் ஷாட், அதாவது வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படம் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி லோகேஷ் சார் கேட்டதுக்கு சன் பிக்சர்ஸ் ஓகே நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த சுதந்திரம் வந்து எனக்கு வந்து இன்னும் சுதந்திரமாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வந்து சந்தோஷத்தை கொடுத்துச்சு, வாய்ப்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் லோகேஷ் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அதாவது வந்து Rajini சாரே ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரு, அவருடைய காம்பினேஷனில் Rajini சார் படமா இது இல்லை lokesh kanagaraj படமா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது Rajini சார் படமாகவும் இருக்கும், lokesh kanagaraj சார் படமாகவும் இருக்கும். ரெண்டு பேருடைய கலவை காம்பினேஷன் ஒரு பெரிய சக்ஸஸ் படமாக இது இருக்கும். இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய மேஜிக்கை பண்ணியிருக்கேன் நான். உண்மையாக சொல்லப்போனால் நான் வந்து Rajini சாரை வந்து இது வரைக்கும் ஆடியன்ஸ் பார்க்காத ஒரு Rajini சாரை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா தளபதி படத்தில் பார்த்தீங்கன்னா மம்முட்டியை வந்து தேவா தேவான்னு வாய்க்கு ஒரு வாட்டி Rajini கூப்பிடுவார். அதுவே ரொம்ப அழகாக இருக்கும். அது எல்லார் மனசுலையும் அந்த நட்பு, அதாவது மம்முட்டிக்கும் Rajini க்கும் இருந்த நட்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னைக்கும் பேசப்படுது. பெரிய வெற்றி படம் Rajini சார் கேரியரில் தளபதி. அந்த தேவாங்கிற கேரக்டரை எங்கேயாவது படத்தில் வச்சு Rajini சாரை அடிக்கடி கூப்பிட வச்சு பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அந்த கேரக்டர் ஒரு கேரக்டருக்கு தேவான் பேர் வச்சு நான் பண்ணியிருக்கேன் அந்த படத்தை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா Rajini சாருடைய பல படங்களுடைய ரெசபன்ஸ் இருந்தாலும் Rajini சாருக்கான அந்த வின்டேஜ் Rajini இருக்குல்ல, அதெல்லாம் இந்த படத்தில் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா Rajini சாருடைய ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டாக அந்த படம் இருக்கும் அப்படின்னு லோகேஷ் சொல்லியிருக்கார்.
சரிங்க சார். இப்போ வந்து இந்த அளவுக்கு அவர் உழைச்சி இந்த படத்தை வந்து இழைச்சிருக்காருன்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
உழைச்சாருன்னு சொல்கிறத இழைச்சாருன்னு சொல்லிடலாம். இப்போ இவர் இதை கொடுத்த உடனே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒருத்தர் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். யாருன்னா நம்ம jailer 2 தான். இப்போ இவர் இவ்வளோ பெரிய படம் கொடுத்துட்டாரு, அங்கே பார்த்துட்டு அடுத்த ரசிகர்கள் இப்படி பார்ப்பாங்களே, பார் இவன் இவ்வளோ பெரிய படம் கொடுத்துட்டல, நீ எப்படி கொடுக்க போறேன்னு. இதை நெல்சனுக்கு ஒரு பெரிய ப்ரெஷராக அமையாது சார்?
இல்லை இல்லை, நெல்சனுக்கு ப்ரெஷராக அமையும். ஆனால் நெல்சனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக படம் எடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர். அதாவது வந்து ஜெயிலர் வந்து இந்த தமிழ் சினிமாவில் Rajini சாரனுடைய கேரியர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கலெக்ஷன், உச்சபட்சம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணது ஜெயிலர் தான். இப்போ லோகேஷோட டார்கெட் என்ன தெரியுமா, அந்த ஜெயிலரோட கலெக்ஷனை அப்படியே உடைச்சு 1000 கோடி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படமுமே தாண்டலை. அந்த ரெக்கார்டை முறியடிக்கணும், அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணணும்னு அவர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நெல்சனுக்கு நிச்சயமாக ப்ரெஷர் இருக்காது. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். அது என்னன்னா நிச்சயமாக வந்து நம்ம கொடுத்த ஜெயிலர் வந்து பாக்ஸ் ஆஃபீஸு, இப்போ ஜெயிலரோட கலெக்ஷன் வந்து Coolie முறியடிச்சிடும், அது அவருக்கு தெரியும். அந்த அளவுக்கு லோகேஷும் Rajini யும் வேற ஒரு வைப் பண்ணியிருக்காங்க படத்தில், வேற ஒரு மாதிரியா ஆடியன்ஸ்க்கு ட்ரீட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து 1000 கோடி தாண்டிடுச்சுன்னா இப்போ jailer 2 வந்து அதையும் தாண்டுற ஒரு அளவுக்கு நம்ம படமாக கொடுக்கணும், அதை விட ஒரு வெற்றி படமாக கொடுக்கணும்னு அவரும் பார்த்தீங்கன்னா கடுமையாக பண்ணிட்டு இருக்காரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சார் Rajini யை வச்சு எல்லா டேரக்டர்ஸும் எடுக்கிறாங்க பாருங்க. இப்போ Rajini யை வச்சு எடுக்கிறவங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸு, எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து Rajini ஃபேனாக இருந்தவங்க, தேட்டரில் வந்து விசில் அடித்து தலைவா தலைவான்னு கொண்டாடின சூப்பர் ஸ்டாரை வந்து கொண்டாடின இப்போ சின்ன பசங்க தான் இன்றைக்கி வந்து டேரக்டர்ஸாக இருக்காங்க. சின்ன பசங்கன்னு நான் சொல்கிறது வந்து வயசு கம்மி, டேரக்டர்ஸாக இருக்காங்க. அவங்கெல்லாம் Rajini சார் அவங்க படம் பண்ணும்போதெல்லாம் பாருங்கள், கார்த்திக் சுப்புராஜ் என்ன பண்ணார் பேட்டையில், அவர் ஒரு ஃபேன் பாய், அவர் என்ன பண்ணார், ஒரு அடித்து தூள் பண்ணி வேறு மாதிரி ஒரு படம் பண்ணார். இப்போ nelson ஒரு ஜெயிலர் கொடுத்தாரு. இப்போ வந்து Coolie யில் வந்து இப்போ லோகேஷோட ஃபஸ்ட்டு காம்பினேஷன் இது. நம்ம ஆல்ரெடி லோகேஷ் எல்லா படமும் சக்ஸஸ் பண்ணி அடித்து தூள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஃபார்முலாவில் Rajini யை வச்சு பிரமாதமாக வேறு மாதிரியான ஒரு படத்தை கொடுக்க போகிறாரு. திருப்பி jailer 2 இது வரைக்கும் அதாவது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் எடுத்தால் பாஷா கூட கேட்கும் போது என்ன சொன்னார் Rajini னா, பாஷா அப்படியே விட்டுருவோமே அப்படின்னு சொன்னார். ஆனால் jailer 2 பண்ணுறதுக்கு மட்டும் ஒத்துக்கிட்டார். ஏன்னா jailer 2 வந்து இன்னும் வேற ஒரு வைப்பாக இருக்கும் அப்படின்றது அவர் நம்புறார் Rajini. அதனால அவர் ஒத்துக்கிட்டார். சும்மா பணம் காசு கொடுக்குறாங்கிறதுக்காண்டிலாம் Rajini வந்து 1 2 3 எல்லாம் நடிக்க மாட்டார். அவருக்கு உண்மையாலுமே மறுபடியும் வந்து nelson சொன்ன கதை ரொம்ப பிடிச்சி போச்சு, சூப்பராக இருக்குது, பண்ணலாம். ஏன்னா அது பெரிய வெற்றி படம், அதை விட இது பெரிய வெற்றி படம் அமையுங்கிற நம்பிக்கை வந்ததுனால தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா Rajini யோட லைனப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேற மாதிரியான லைனப்ஸு. Coolie க்கு அப்புறம் இன்னும் ஒரு உயரம் Rajini க்கு வரப்போகுது, இன்னும் ஒரு உச்சம், இன்னொரு மகுடம் Rajini யோட கேரியரில் வந்து வரப்போகுது. இதெல்லாம் மீறி வந்து nelson, அதாவது வந்து jailer 2ல வந்து அதையும் வந்து சூப்பர் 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 ஹிட்டாக ஆக்க போகிறார்.
ஸோ அதுதான் நான் சொன்னேன் நான். ஏன்னா இப்போவே வந்து ஒரு டேரக்டர்கிட்ட கேட்பாங்கல்ல, என்ன சார் Coolie பயங்கரமாக வந்துருச்சு, நீங்கள் என்ன சார் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்பாங்களா, அதனால தான் நான் சொன்னேன் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போவே அது Rajini ரசிகர்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஆனால் jailer 2 promo நல்லா இருந்தது சார்.
ஆமாம், பொதுவாக பார்த்தீங்கன்னா Rajini யே சொல்லுவார்ல, இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பார்ல, எங்கள் 16 வயது இல்லை அந்த மாதிரி இது எப்படி இருக்குது இது எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு படமும் கேட்குற மாதிரி ஆடியன்ஸ்க்கு ட்ரீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
Rajini வந்து நடுவில் வந்து ஒரு படம் வருஷத்துக்கு ஒரு படம், 2 வருஷத்துக்கு ஒரு படம்லாம் நடிச்சிட்டு இருந்தார் ஒரு காலகட்டத்தில். இந்த பாபா பீரியட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரில, இந்த இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இணையாக இறங்கி அதாவது வந்து பூந்து விளையாடுறார் Rajini. அடுத்தடுத்து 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 படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஓகே சார், இந்த நல்லா நான் சொல்கிறது நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மெமரிஸ் மாதிரியே போயிட்டு இருந்தது. அப்டேட்டை தாண்டி கொஞ்சம் லைவாகவே பார்க்குற மாதிரியே இருந்தது நீங்கள் சொன்ன அப்டேட்ஸ் எல்லாம். கண்டிப்பாக Rajini ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் தான் நம்ம சொல்லணும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வேறு ஒரு புது அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.